தமிழக மக்கள்லாம் நிம்மதியா தீபாவளி கொண்டாடணும் அப்படின்னா எங்க தலைவர் திருமா சுதந்திரமா இருந்தா மட்டும்தான் அதெல்லாம் உங்களால முடியும்.
நீங்க எவ்வளவு சுதந்திரமா அந்த தீபாவளியை கொண்டாடணும்னு சொன்னா எங்கள் தலைவர் சுதந்திரமாக இருக்கணும். அப்பதான் நீ பூரா வந்து தீபாவளி கொண்டாட முடியும்.
டைரக்டா இப்பெல்லாம் விசிகாவினர் வந்து மிரட்டல் கொடுக்கறது யாருக்குன்னு பாத்தீங்கன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கே அவங்க வந்து மிரட்டல் கொடுக்கிற வகையில வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதோட சேர்த்து அண்ணாமலை நீ தமிழ்நாட்டுல எங்கேயுமே அரசியல் பண்ண விடாம பண்ணிருவோம் அப்படிங்கிற மிரட்டல் தோணியில பேசிட்டு இருக்காங்க. என்ன நடந்துட்டு இருக்கு இந்த விவகாரத்துல அப்படிங்கிறத இந்த வீடியோல பாத்துடலாம். வணக்கம், நான் logeswari. விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவரான thirumavalavan அவர்கள் அந்த கடந்த ஏழாம் தேதி பாத்தீங்கன்னா அந்த பாரிமுனையில பைக் தட்டின விவகாரம், இந்த விவகாரத்தை தொட்டு பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. குறிப்பா வந்து வழக்கறிஞர்கள் போராட்டம் அப்படிங்கிறது ரெண்டு பிரிவா இருக்கு. ஒரு பக்கம் விடுதலை சிறுத்தைகளை சார்புடையவங்க, அதாவது thirumavalavan அவர்களுடைய சார்புடைய வழக்கறிஞர் அணி வந்து ஒரு போராட்டம் நடத்துது. இன்னொரு பக்கம் எப்படி நீங்க வந்து இந்த ராஜீவ்காந்தி அப்படிங்கிற நபரை வந்து தாக்கலாம், அதுவும் பார் கவுன்சில் வெளியவே நீங்க தாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் நடக்குது.
என்னன்னு கேட்டவன அந்த அடிக்கிறாங்க. பைக் அப்படியே ரோட்ல அப்படி திருப்பி விடுறான்.
சோ இதுல வந்து thirumavalavan அவர்கள் பேசிய பேச்சும் வந்து சச்சரவாயிருக்கு. ஏன்னா வந்து இது சாதாரணமா கடந்து போகிற விஷயம். ஏன்னா தலைவருக்கு முக்கியமான பண்பு அப்படிங்கிறதே பொறுமையா இருக்கிறதும் கருத்துக்களை எதிர்கொள்றதும் தான் சொல்லுவாங்க. அதுதான் தலைமை பண்பு. பட் ஆனா அதுல இருந்து டீவியேட் ஆகி வந்து thirumavalavan அவர்கள் நிறைய ஸ்டேட்மெண்ட்டை விட்டு அவங்க கட்சிக்காரர்களை தூண்டி விடுற மாதிரி பண்ணிட்டாரு அப்படிங்கிறதா இன்னைக்கு பல பேரோட விமர்சனம். நீங்க எந்த செய்தி சேனல்களை எடுத்து பாத்தீங்க அப்படின்னாலும் இந்த பர்டிகுலர் விஷயம் வந்து தீயா பரவிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து பாலிமர் செய்திகளுக்கு நேரடியாவே இவங்க வந்து ஒரு மிரட்டல் விடுத்திருக்காங்க.
ஒரு நாளைக்கு வந்து உங்க பாலிமர் ஷீட்டை அடிச்சு உடைச்சாதான் நீங்க திருந்துவீங்கன்னு நினைக்கிறேன்.
அதுல ஒரு பெண் நிர்வாகி வந்து பேசுறாங்க, நீங்க வந்து எப்படி வந்து எங்களை பத்தி செய்தி போடுவீங்க அப்படின்னு. பட் ஆனா பாலிமர் விட்ட பாடில்ல, தொடர்ந்து அவங்க வந்து இந்த சம்பந்தப்பட்ட காணொலிகளை வெளியிட்டுட்டு தான் இருக்காங்க.
திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சாங்க. நாலு தட்டு தட்டினாங்க, ஒன்றும் ஒழுங்கா அடிக்கல.
thirumavalavan அவர்கள் பேசிய பேச்சு அப்படிங்கிறது இங்க பல பேரால வந்து பாத்தீங்கன்னா குறை சொல்லப்படுது. நிறைய தலைவர்கள் வந்து அதுக்கு கண்டனங்களும் தெரிவிக்கிறாங்க. ஆளும் அரசு கிட்ட நம்ம வந்து கூட்டணியில இருக்கோம், நாம தான் ஆளும் அரசாங்கம் அப்படிங்கிற நினப்பு அப்படிங்கிறது திமுக மட்டும் இல்ல, விசிகா மற்ற கூட்டணி தலைவர்களுக்கும் வந்துருச்சு அப்படிங்கிறதான் பாக்குறோம். ஏன்னா இவங்க மட்டும் கிடையாது, காங்கிரஸ் சேர்ந்த செல்வ பெருந்தகையும் பாத்தீங்கன்னா பல விவகாரங்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். குறிப்பா திருமா அவர்கள் பேசினது சும்மா நாலு தட்டு தட்டுனா அவன் மயங்கி விழுந்துட்டான் அப்படின்னு பேசுறதெல்லாம் வந்து அது எப்படி அழுத்துக்க முடியும்? ஒரு பொதுமக்களோ இல்ல வந்து சரி அவர் அட்வொகேட்டாவே இருந்துகிட்டோம், பட் அதுக்கு வந்து ஒரு ஆர் எஸ் எஸ் சாயம் பூசுறதோ பாஜக சாயம் பூசுறது அப்படிங்கிற வேலையை பாக்குறாரு. குறிப்பா இப்ப நான் உங்களுக்கு ஒரு காணொலியை வைக்கிறேன், தயவு செஞ்சு இந்த காணொலியை பாருங்க.
விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க பிஜேபி காரங்களா, நீ ஓட்டு கேட்டு என்னைக்கு போனாலும் எங்க தெருவுக்கு தான் நீ வரணும். ஊர் ஊருக்கு ஒரு தடவை இருப்பான். நாங்க விடுதலை சிறுத்தை ஒரு சிறுத்தையாவது உன்னைய செருப்ப கழட்டி அடிக்க வேண்டாம்.
ஏ அண்ணாமலை, இங்க மதுரையில உள்ள பிஜேபி காரன் வேட்டி கட்டி ஒருத்த நடக்க முடியாது. எங்க தலைவரை எதிர்த்துட்டு, விடுதலை சிறுத்தையை எதிர்த்துட்டு நீ எங்கேயுமே நீ வந்து அரசியல் நடத்த முடியாது. அதை மட்டும் மனசுல உடைச்சுக்க. ஓ வண்டி எங்கேயாவது போனா நாங்க மறிக்க மாட்டோம். எங்க சிறுத்தை இல்லாத ஊரே இல்ல, எங்க சிறுத்தை இல்லாத பகுதியே இல்ல. நீ எங்கேயுமே நுழைய முடியாது. இனிமேலு மோடி எங்க வந்தாலும் நம்ம மறிக்கணும். மோடி கார எங்க வந்தாலும் மதிக்கணும். அப்பதான் அவனோட அருமை தெரியும். அவன் சொல்றான், ஈஸியா சொல்றான், உங்க தலைவருக்கு எதுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு? டேய் முட்டா பள்ளுடா, இந்த மக்களை பாதுகாக்கணும். நீங்க எவ்வளவு சுதந்திரமா இந்த தீபாவளியை கொண்டாடணும்னு சொன்னா எங்கள் தலைவர் சுதந்திரமாக இருக்கணும். அப்பதான் நீ பூரா வந்து தீபாவளி கொண்டாட முடியும். இல்லைன்னா ஒட்டு மொத்தமா ஒரு வய எங்கேயுமே நீ எங்கேயும் வண்டி கட்டி வாசல்ல எங்கேயுமே போக முடியாது.
இந்த பர்டிகுலர் காணொலியில பேசக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா மதுரையில இருந்து பேசுறாரு, விசிகாவின் நிர்வாகி அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இவரு டைரக்டா வந்து அண்ணாமலையை வந்து செருப்பால் அடிப்பேன், தமிழ்நாடு முழுக்க நீ எங்கேயுமே அரசியல் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு தோணியில பேசுறாரு. எங்க தலைவனை பத்தி நீ பேசிருவியா, எங்களோட தலைவரோட பாதுகாப்பை பத்தி நீ பேசிருவியா? ஏன்னா திருமாவளவன் அவர்களும் ஒரு பிரஸ் மீட்ல சொல்றாரு, அண்ணாமலை வந்து முந்திரி கொட்டத்தனமா பேசுறாரு அப்படின்னு. இந்த பக்கம் அண்ணாமலையும் சொல்றாரு, திருமாவளவன் அரசியல் இருந்தே அகற்றப்பட வேண்டியவர் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா இந்த மாதிரியான த்ரெட்டனிங் ஓப்பன் ஃபோரம்ல மைக்க போட்டு பேசக்கூடிய தைரியம் யாரு கொடுக்குறாங்க? அங்க மட்டும் அதோட நிக்கல, பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்தா அவர் காரை மறிப்போம் அப்படின்னு டைரக்டாவே மிரட்டல் கொடுக்குறாங்க இந்த விசிகாவினர். இதை வந்து கேட்கறது யாரு? இந்த மாதிரியான பொது வெளியில வீடியோஸ் வந்து வைரல் ஆகுது. ஏன்னா எவனாச்சும் சும்மா ஏதாச்சும் வந்து ரைட் பண்ணா ட்விட்டர்ல உடனே அவன் வீட்டுக்கு போலீஸ் அனுப்பக்கூடிய காவல்துறையினர் பிரதமருக்கே வந்து மிரட்டல் கொடுக்கும் வகையில மேடை போட்டு பேசக்கூடிய விசிகாவினரை ஏன் எதுவுமே செய்யாம இருக்காங்க? அப்ப இங்க வந்து அரசியல் பலம் அப்படிங்கறத தான் காட்டப்படுதா? அப்ப நீங்க பிரதமரை பத்தி பேசினாலே நீங்க ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்க. ஆனா வந்து சின்னதா ஒரு ட்வீட் போட்டா அவன் வீட்டு வாசல்ல போய் நிற்க வேண்டியதா எந்நேரம் ஆனாலும் சரி. அப்ப ஆளும் அரசாங்கம் திமுக சார்புடைய அரசுக்கு வந்து ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு ஒரு நியாயம் அப்படிங்கிற போக்குல தான் இருக்கு. குறிப்பா இந்த நபர் உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய இந்த வார்த்தைகளை ஆஹ் போலீசார் ஏன் இன்னும் கண்டிக்கல? அதோட சேர்த்து நிறைய பேர் கேட்கிற கேள்வி என்னன்னா, பார் கவுன்சில் அப்படிங்கிறது வந்து கோவிலா மதிக்கக்கூடிய ஒரு இடம் அட்வொகேட்ஸால. பட் அதுக்குள்ளாரையே போய் ஒரு அட்வொகேட்டையே வந்து இந்த அடி அடிச்சிருக்காங்க, இன்னும் ஏன் கேஸ் ஃபைல் பண்ணப்படல? அதுவும் குறிப்பா ராஜீவ்காந்தி அவர் வந்து கேஸ் கொடுத்திருக்காரு, அடி வாங்கினவர் கேஸ் கொடுத்திருக்காரு, எந்த விதமான நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கப்படல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டிருக்காங்க, அதுக்கும் இன்னும் வந்து சரியான பதில்கள் வந்து வரல அப்படின்னு. குறிப்பா பிஎம்கேவை சேர்ந்த பாலு, அட்வொகேட் பாலு அவர்கள் அவருமே வந்து இந்த விஷயத்துக்காக குரல் எழுப்பியிருக்காரு, அவரும் கண்டனங்களை தெரிவிச்சிருக்காரு. எப்படி ஒரு அட்வொகேட் பார் கவுன்சிலே இப்படி எல்லாம் நடக்கலாம், எங்க போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு முனையா சேர்ந்து ரெண்டு பக்கமா போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வா இருக்கும்? ஏன்னா வந்து ஒரு அடர்த்தியான சமூகம் நம்ம பின்னாடி இருக்கு, நம்ம வந்து ஒரு எம்பி, ஆஹ் நம்ம என்ன சொன்னாலும் நடக்கும், ஆளும் அரசோட பலம் இருக்கு அப்படிங்கிறது தான் thirumavalavan அவர்களுடைய பாடி லாங்குவேஜ் நமக்கு சொல்லுது. சோ இது சரியான விஷயமா? பிரதமருக்கே த்ரெட்னிங் கொடுக்குற அளவுக்கு விசிகவினர் நடந்துக்கிறாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதி அரசியலா அப்படின்னு நம்ம கேட்கணும். மூச்சுக்கு முந்நூறு தடவை சமூக நீதி சமத்துவம்னு பேசுற இவங்க இதுதான் அவங்க சமூக நீதியா, இப்படிதான் பிரதமருக்கே வந்து மிரட்டல் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல பல பேர் வந்து இன்னைக்கு கண்டனங்களை தெரிவிச்சுட்டு இருக்காங்க. மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.